நாம் வீட்டில் வேண்டான்னு சொல்லி வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போட போகிற பொருட்களை எல்லாத்தையுமே எப்படி reuse பண்ணி நம்மளுடைய கிச்சன்லேயும் சரி நம்மளுடைய வீட்டையும் சரி அழகாக மாற்றுறது அப்படிங்கிறத தான் இந்த video-la நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்மளுடைய கிச்சன் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஏதோ சமைக்கிறோம், வீட்டை க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ பணத்தை நம்ம நிர்வகிக்கிறதும் எப்படி நம்ம கரெக்டான விதத்தில் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறோம், ஒரு சின்ன சின்ன பொருட்களை கூட waste பண்ணாமல் அது மூலியமாக பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே எப்படி நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி ஒருவேளை நீங்கள் பணம் சேமிக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய வீட்டில் இருந்து எப்படி வந்து மணி ஏர்ன் பண்ணலாம், மணி சேவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சேனலுடைய ஹேண்டில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணி வந்து பாருங்க. ஸோ இன்னைக்கு எப்படி அந்த வேஸ்டான பொருட்களை reuse பண்ணலான்னு பார்த்துடலாமா? வீட்டில் டூத் பேஸ்ட்டு, ஃபேஸ் க்ரீமு இந்த மாதிரியான பியூட்டி ப்ராடக்ட் எல்லாமே லாஸ்ட்டாக ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டியூப்ல இருந்து வெளியே எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதில் நிறைய ப்ராடக்ட் வந்து உள்ளே இருக்கும். பட் நம்மளால் அதில் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நம்ம தூக்கி வந்து போட்டுருவோம். ஸோ அதில் நம்மளுக்கு ஒரு 10 டைம் யூஸ் பண்ண முடிஞ்சால் கூட நம்மளுடைய மணி அப்படிங்கிறது நம்ம சேவ் பண்ணுறதுக்கு வந்து முடியும். ஸோ அதுக்கு வந்து இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி வந்து பாருங்கள். கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த சுடுதண்ணியில் அந்த பேஸ்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஃபேஸ் க்ரீமாக இருக்கட்டும் அந்த டியூப்பை அப்படியே வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா மெல்ட் ஆகி அதுக்கப்புறம் மேலே வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து அதை யூஸ் பண்ணுறது மூலியமாக ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். குக்கரில் பருப்பும் சரி அரிசியும் சரி அதிகமாக சமைக்கும் போது வந்துட்டு அதில் அதிகப்படியாக தண்ணி வந்து வெளியில் வருது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ட்ரிக் வந்துட்டு யூஸ் பண்ணீங்கன்னா போதும், வீட்லேயே நீங்கள் அதை வந்து சரி பண்ணிட முடியும். அதுக்காக வெளியே கடைக்கு கொண்டு போய் கொடுத்து அதிக வந்து பணம் கொடுத்து அதை வந்து செய்யணும் சரி செய்யணும் அப்படிங்கிற எந்த விதமான அவசியமும் வந்து இருக்காது. ஸோ அந்த மேலே விசில் விடக்கூடிய இடத்துல கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் விட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ அது இம்மிடியட்டாக சரியாயிரும். அது உள்ளே இருக்கக்கூடிய தண்ணி எதுவுமே வெளியில் வராது. நம்ம புதினாலாம் வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் அதை சின்ன சின்னதாக கிள்ளி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ நிறைய நேரங்களில் கவர்லேயாகட்டும் பாக்ஸ்லேயாகட்டும் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சம்மருக்கு வந்துட்டு சில புதினா எல்லாமே வந்து காஞ்சு வந்து போயிடும், இல்லைன்னா அந்த முக்கவாசம் அடிச்ச மாதிரி அழுகி வந்து போயிடும். இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு புதினாவை நீங்கள் கிள்ளுனதுமே ஒரு காட்டன் துணியில் வந்து சுற்றிக்கோங்க. அதாவது கீழேயும் காட்டன் துணி இருக்கணும், புதினாவை நடுவில் வச்சுட்டு மேலேயும் காட்டன் துணி வந்து சுற்றி இருக்கணும். அந்த மாதிரி சுற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாக்ஸில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். பூண்டு வந்து எப்படி நல்லதாக பார்த்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, வாங்கினதுக்கப்புறம் அதை உரிக்கிறது அப்படிங்கிறதா பெரிய பெரிய விஷயம். அதுவும் சில நேரங்களில் நம்மளுக்கு கெஸ்ட் யாராவது வராங்க, இல்லை வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா நிறையா உரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே அது வந்து கடுப்பாகும். ஸோ அதை உரிக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கொஞ்சமாக பூண்டில் வந்துட்டு எண்ணெய் வந்து கையில் தடவி அது ஏகமாக வந்து குலுக்கி வந்து எடுத்துக்கோங்க.
ஸோ பூண்டு ஃபுல்லாக எண்ணெய் தடவிட்டீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வெயில வந்து நல்லா வந்து காய வச்சு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு துணி பையிலையோ இல்லைன்னா பிளாஸ்டிக் பையிலையோ வந்து போட்டுட்டு அதை நல்லா தரையில் தட்டுனீங்க அப்படின்னா தோல் தனியாக பூண்டு தனியாக உறிஞ்சு வந்து வந்துடும். தக்காளி பழமெல்லாம் இந்த சம்மருக்கு சீக்கிரமாக வந்து பழுத்து வந்து அழுகி வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி அதிகமாக பழுத்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னாவே அதையெல்லாம் தனியாக வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா பெசரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா 2 நாள் வரைக்கும் உங்களுக்கு கெடாது. நீங்கள் ஏதாவது குக் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலிருந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் உப்பு லைட்டாக போட்டிருப்பீங்க, அதை மட்டும் எப்பவும் மறந்துடாமல் குழம்புல நீங்கள் சேர்க்கும்போது கொஞ்சமாக குறைவாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர் வந்துட்டு இப்போ ரொம்பவே ஹையில் வந்து நம்ம வச்சுருப்போம். ஸோ நல்லா ஐஸ் க்யூப் வந்து நல்லா வரணும், சம்மருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா ஹை டெம்பரேச்சரில் வந்து நம்ம வச்சுருப்போம். இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஃப்ரீசரில் வந்துட்டு நல்லா ஐஸ் க்யூப் வந்து ஃபுல்லாக வந்து ஆயிரும். அது வந்து பார்க்குறதுக்கே வந்து டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக வந்து இருக்கும். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியில் உப்பு வந்து சேர்த்துட்டு அந்த தண்ணியை வந்துட்டு நல்லா அந்த ஃப்ரீசர் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஐஸ் க்யூப் எல்லாமே சீக்கிரமாக கரைஞ்சி வந்து கீழே வந்து வந்துடும். உங்கள் வீட்டில் வேஸ்டான வாட்டர் பாட்டில் மூடி இருந்துச்சு அப்படின்னாவே போதும், உங்களுடைய கிச்சனில் செம்மையாக வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணலாம். ஸோ நம்ம டைல்ஸில் வந்து ட்ரில் பண்ணணும், இல்லை வீட்டில் அதாவது ரெண்டல் Home-la இருக்கும் அப்படின்னா ஆணி அடிக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு விஷயமுமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஸோ உங்கள் வீட்டில் டைல்ஸில் வந்துட்டு கிச்சனில் இந்த மாதிரி மூடியினுடைய பின்பக்கம் ரெண்டு பக்கமுமே வந்துட்டு செல்லோ டேப் வந்து போட்டு இந்த மாதிரி மூடியை வந்து ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ்னுடைய ஒயராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னால் மிக்சியினுடைய ஒயராக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் ஃப்ளக் பாயிண்ட்ல பக்கத்தில் ஒட்டிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வந்து வச்சுக்கிறதுக்கு முடியும். சில நேரங்களில் இந்த மாதிரி லைட்டர் எல்லாமே வந்து வச்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். நம்ம வாஷிங் மிஷினுக்கு வாங்கக்கூடிய லிக்விடாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா விம் லிக்விட் இதெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பேக்ஸ் வந்து நிறையா வந்து நம்ம வீட்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ இதெல்லாம் காலி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே தூக்கி குப்பையில் வந்து போடாமல் நல்லா வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. ஸோ இதுலையும் நம்ம நல்ல ஒரு ஹெல்த்தியான டிப் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு வந்து முடியும். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நிறைய நேரங்களில் கை கால்களில் ஏதாவது வலி இருக்கும், ஒத்தனம் கொடுக்கணும், சுடுதண்ணி ஒத்தனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஹாட் வாட்டர்லாம் வச்சுட்டு துணியில் வந்து ஒத்தனம் கொடுத்துட்டு இருப்போம். அதுக்கு பதிலாக இந்த பேக்கில் வந்துட்டு நல்லா மைல்டான ஒரு ஹாட் வாட்டரை உள்ளே ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே பெயின் இருக்கோ அங்கே வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இதில் நல்லா ஒரு தண்ணியை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஏர் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பில்லோவாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அவசர வேலையாக இருக்கோம்னு சொன்னால் அடுப்பில் என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுவே சம்டைம்ஸ் வந்து நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒருவேளை நீங்கள் ரச அடுப்பில் வச்சுருந்து அதிகமாக வந்து கொதிச்சிருச்சு அப்படின்னா ரசம் வந்து கடுத்து போன மாதிரி ஒரு ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து கொதிக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதிகமாக கொதிச்சிருச்சு அப்படின்னா இம்மிடியேட்டாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து பச்சை தண்ணியை வந்து அந்த ரசத்தில் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ அதை அந்த டம்ளர் தண்ணி வந்துட்டு நல்லா டேலி பண்ணிடும் உங்களுக்கு. அதில் கடுத்து போன வாசமோ அதில் வேற ரசத்தினுடைய அதிகமாக கொதிச்சு இதான அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு இருக்கும். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரியான சீப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய அழுக்குகள் இருக்கிறதுனால சுடுதண்ணியில் கழுவுறது இல்லை அப்படின்னா சோப் போட்டு நல்லா டூத் ப்ரஷ் வச்சு நம்ம வந்து ப்ரஷ் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறையா டிப்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். இந்த மாதிரி சீப்பு அழுக்க நிறையா இருக்குது, ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இதுக்கு மேலே பவுடர் லைட்டாக வந்து கொட்டிக்கோங்க. கொட்டினதுக்கு அப்புறமா இது ஒரு சின்ன ப்ரஷ் வந்து வச்சுட்டு அதை லைட்டாக நீங்கள் தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னாவே போதும், அதுக்குள்ளே இருக்கிற அழுக்குகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு நீட்டாகவும் இருக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் சோப் போட்டு ஒன்ஸ் வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறதுனா கூட வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாம் நான்வெஜ் எல்லாம் சமைச்சோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் பிசுபிசுப்பு அப்படியே வந்து இருக்கும். நான்வெஜ் சமைச்ச ஸ்மெல்லும் ஹெவியாக வந்து வர்ற மாதிரி வந்து இருக்கும். நாம் அந்த பாத்திரங்கள் எல்லாமே ரெகுலராக வாஷ் பண்ணி கமுத்துனதுக்கு அப்புறமா இந்த ஒரு டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதனுடைய பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிரும். அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உங்ககிட்ட லெமன் தோல் வந்து நீங்கள் ஜூஸ் எல்லாம் எடுக்கும்போது எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தோல் அதில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லா தண்ணி வந்து கொதிக்கிற அளவுக்கு அந்த பாத்திரத்தில் அடுப்பில் வந்து வச்சுருங்க. கூட கொஞ்சம் கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா பாயில் ஆகி வரும்போது அந்த பாத்திரம் முழுவதுமே லெமனுடைய ஸ்மெல் வந்து உங்களுக்கு ஹெவியாக வந்து வரும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பாத்திரம் சூடெல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை வந்து சிங்கில் ஊற்றிட்டு நார்மலாக நீங்கள் எப்பவும் போல் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜினுடைய பிசு பிசுப்பு எல்லாமே ரிமூவ் ஆயிரும். அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு லெமன் ஸ்மெல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் போல் வெயிலில் காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னாவே சூப்பராக வந்து உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு முடியும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tips and tricks க்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கான ஒரு கிவ் அவே வந்து கான்டெஸ்ட் வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிச்சிருக்கோம். ஸோ அதை பண்ணலாமா வேண்டாமா, நீங்கள் கலந்துக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய எல்லா ஒப்பீனியனையுமே கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன்ஸை பொறுத்து நம்ம சீக்கிரமாகவே அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.